ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்டா, ஒரு மூலிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூலிகை கிராமங்களில் விளையும் ஒரு வைரம் என்று இதை நாங்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு இது ஒரு பெருமதியானதாக இருக்குது. பல நோய்களை குணமாக்கும் திறன் வாய்ந்ததாக காணப்படுது. இந்த செடி கிராமங்களிலும் அதன் வீதியோரங்களும் அதிகம் காணப்படும். இந்த செடியை உண்ணி செடி, நாய் உண்ணி செடி என்றெல்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்க இந்த செடியின் பழம் சாப்பிட்டுக்கிறீங்களா? நல்லா இனிப்பாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பழம் சாப்பிட்டுனீங்களா இல்லையான்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் முக்கியமான விஷயத்துக்குள்ளே வருவோம். அதாவது இந்த செடியின் மருத்துவ குணங்களை பற்றி இப்போ பார்ப்போம். முதலாவது, கால் வலி, உடல் வலி என்பவற்றை நீக்கிறதுக்கு இந்த இலையை அரைச்சு வலியுள்ள இடத்துல பூசி வந்தால் வலி குறையும். ரெண்டாவது, காயம் ஏற்பட்ட இடத்துல அந்த இலையின் சாறை அதில் பூசி வந்தால், காயத்தின் மேலே பூசி வந்தால் அந்த காயம், நாட்பட்ட காயமும் மாறும். மூன்றாவது, இந்த இலையை காய வைத்து புகை போட்டு வந்தால் நுளம்பை விரட்டலாம். நான்காவது, விஷ ஜந்துக்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கும் இந்த நாயுண்ணி செடி உதவுகின்றது. இதன் வாசனைக்கு அருகில் இந்த விஷ ஜந்துக்கள் அருகில் வராது. ஐந்தாவது, இருமல் சளி ஏதாவது இருந்தால் இந்த இலையை அவித்து அதன் சாறை கொப்பளித்து வந்தால் இருமல் சளி உடனே மாறிடும். இந்த மருத்துவ குணம் நிறைந்த இந்த செடியை நீங்களும் பயன்படுத்துங்கள். Thank you for வாட்சிங்.